நேற்றைய தினம் இலங்கையின் தெற்காக ஆழ்ந்த தாளமுக்கமாக காணப்பட்ட நிகழ்வானது அதன் பின்னர் சூறாவளியாக உருமாறி அதற்கு டிட்வா எனும் பெயர் சூட்டப்பட்டிருந்தது. இது அதன் பின்னர் படிப்படியாக வடக்கு வடமேற்கு திசையில் நேற்றைய தினம் பொத்துவிலுக்கு அருகாமையில் நகர்ந்து இன்று, அதாவது தற்போது இன்று காலை திருகோணமலையிலிருந்து தென்கிழக்காக ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் அது காணப்படுகின்றது. இது மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பொதுமக்கள் இந்த வளிமண்டலவியல் ஆராய்ச்சி திணைக்களத்தினால் வழங்கப்படுகின்ற இந்த எதிர்ப்பு குரலை கவனமாக செவிமடுக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இந்த டிட்வா சூறாவளி காரணமாக தற்போது இலங்கை நிலவிக் கொண்டிருக்கின்ற காற்றுடன் கூடிய வானிலை இன்னும் சில நாட்களுக்கு தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சில பிரதேசங்களில் முக்கியமாக வடக்கு, வடமத்திய, மத்திய, மேற்கு, சப்ரகமுவ, மேற்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் இருநூறு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சியும், திருகோணமலை, பதுளை, காலி, மாத்தறை மாவட்டத்தின் சில பகுதிகளில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சியும், நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கு அதிகமான மழைவீழ்ச்சியும் பதிவு செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை நாட்டின் சில பகுதிகளில் மணிக்கு அறுபது கிலோமீட்டர் முதல் எழுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் சற்று பலமான காற்றும் வீசக்கூடும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் மணித்தியாலத்துக்கு எண்பது கிலோமீட்டர் முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கடற்பிராந்தியங்களை பொறுத்தவரையில் இலங்கை தீவை சுற்றியுள்ள கடற்பிராந்தியங்கள் பலவற்றிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர் முதல் எழுபது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் மணித்தியாலத்துக்கு எண்பது கிலோமீட்டர் முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மன்னார் முதல் புத்தளம், கொழும்பு, காலி, அம்பாந்தோட்டை, மட்டக்களப்பு, திருகோணமலை ஊடான காங்கேசந்துறை வரையான கடல் பிராந்தியங்களில் கடல் அலையானது மூன்று மீட்டர் முதல் நான்கு மீட்டர் வரை உயரக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.